வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நீங்கள் லைஃப்பில் கரெக்டான டைரெக்ஷனில் தான் போகிறீங்களான்னு 2-3 நாளாக பேசுகிறேன். பட் எனக்கு இன்னும் பேசணும்னு தோணுது, நான் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் லைஃப்பில் கரெக்ட் டைரெக்ஷன் போகிறீங்கன்னா 1-2 சான்ஸ் லைஃப்பில் மிஸ் ஆகும். இந்த மிஸ் ஆகிற சான்சஸை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் உங்கள் டைம் வரும்னு. ஏன்னா 1 சான்ஸ் 2 சான்ஸ் கிடைக்கலங்கிறதுனால ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி ஆக மாட்டீங்க. உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் வாய்ப்பு வரும்னு தெரியும். அதனால் நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இந்த ரிலாக்ஸ் டைமில் உங்கள் செல்ஃப் டிசிப்ளின்னால் நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு கம்ப்ளீட்டாக you will get better. இது ஆக்சுவலி மிஸ் சான்ஸ் நம்மளுக்கு பெட்டரு. இன்றைக்கி நான் 90% இருக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு 6 மாதம் சான்ஸ் கிடச்சிதுன்னா நான் 95%, 96% இருப்பேன். இந்த 6 மாதத்தில் வந்து ஐயோ எனக்கு சான்ஸ் கிடைக்கலையேன்னு கவலைப்படாமல் நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இது ஒரு ஹேபிட், ரொட்டீன் அண்ட் டிசிப்ளின் அப்படிங்கிறதுல இது உங்கள் ஹேபிட் ஸ்ட்ராங்காக இருந்து ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் டிசிப்ளின் பெட்டராக இருக்கும். இதுதான் உங்களோட வாழ்க்கையில் ஃபவுண்டேஷன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிராவிட் அஸ்வினோட 100 டெஸ்ட் மேட்ச் போது ஒரு பேச்சு பேசியிருந்தார். அதில் என்ன சொன்னார்னா, கிரேட்டுங்கிற வார்த்தையை நம்ம ரொம்ப லைட்டாக யூஸ் பண்ணிடுறோம். இந்த கிரேட்னஸ்ங்கிறது லைட்டு வார்த்தை கிடையாது. இது வந்து டு பி கிரேட் மீன்ஸ் நீங்கள் பல வருஷத்துக்கு டிசிப்ளின்டாக கன்சிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுருக்கீங்க. இதுதான் ஹேபிட், ரொட்டீன் அண்ட் டிசிப்ளின். இது என்ன ஆனாலும் மழையோ வெயிலோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த கன்சிஸ்டன்சி தான் கிரேட்னஸோட ஃபவுண்டேஷன். இதே கிரேட்னஸோட ஃபவுண்டேஷன் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது ரொம்ப important, you have to be stubborn. ஸ்டபர்ன்னா எனக்கு எது வேணுமோ அதில் நான் நன்னா இருப்பேன். ஏன்னா எல்லா வேலையும் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கணும். நான் ஒன்றுமே பண்ணாமல் ஸ்டபர்னாக இருந்தால் நான் நடுத்தருவுக்கு தான் வரணும். நான் எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டேன்ப்பா, நான் பண்ணுறதை பண்ணிகிட்டே இருப்பேன்ப்பா அப்படின்னு நீங்கள் ஸ்டபர்னாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேலையை செய்யாமல் எனக்கு இதை கொண்டா அதை கொண்டான்னு கேட்குறது கொஞ்சம் கூட நல்லதில்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. That is, you should be stubborn, you should be resolute. ரெசல்யூட்னா எந்த ராஜா எந்த பட்டணம் போனால் என்ன, நான் பண்ணுறதை நான் பண்ணிகிட்டே இருப்பேன், அப்போ தான் நீங்கள் கிரேட்டாக முடியும்னு ராகுல் டிராவிட் சொன்னான்.
இதுதான் அஸ்வினுக்கு அவர் சொன்னது. இது அப்சல்யூட்லி உண்மை. Has been a great bowler. இந்தியாவில் தமிழ்நாட்டில் நியர்லி 100 வருஷத்துக்கு மேலே கிரிக்கெட் ஆடின்னு இருக்கோம் நம்ம. இந்த 100 வருஷ கிரிக்கெட்டில் நிறைய தமிழர்கள் இந்தியாவுக்கு டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறாங்க. இந்த இந்தியாவுக்கு டெஸ்ட் மேட்ச் ஆடி தமிழ்நாட்டிலேருந்து 100 மேட்ச் ஆடின ஒரே ஆள் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். அவனுக்கு முன்னாடி ஸ்ரீகாந்த், வெங்கட்ராகவன், சிவராமகிருஷ்ணன் பல பேர் ஆடியிருக்காங்க டெஸ்ட் மேட்ச். யாருமே 100 டெஸ்ட் மேட்ச் ஆடினது கிடையாது. இந்த 100க்கு அடுத்த லெவலில் வந்தது முரளி விஜய்ங்கிறவர் 62 டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறார். அப்போனா உங்களுக்கு தெரியும், 100 வருஷம் வரலாறுல டெஸ்ட் மேட்ச்சில் ஒருத்தரே ஒருத்தந்தான் தமிழ்நாட்டிலேருந்து 100 மேட்ச் ஆடி இருக்கிறான். இதை தான் நான் சொல்கிறேன். இந்த அஸ்வினுக்கு 2 வாட்டி வேர்ல்டு டெஸ்ட் ஃபைனலில் சான்ஸ் கிடைக்கல. அந்த 2 மேட்ச்சில் எனக்கு டெஃபினட்டாக ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக மேட்ச்சில் அவனுக்கு சான்ஸ் கொடுத்துருந்தா அந்த டிராவிஸ் ஹெட்டை தூக்கியிருப்பான் அவன். ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அஸ்வின் ரொம்ப ஸ்ட்ராங் பவுலர். அன்னைக்கு அவனை எடுக்காதது பெரிய தப்பாக போச்சு. பல மேட்ச்சில் வெளிநாட்டில் அவன் வந்து ஒழுங்கு பண்ணலை அப்படின்னு சொல்லி சான்ஸ் கொடுக்காம இருந்திருக்காங்க. ஆனால் நீங்கள் ஆக்சுவலாக அவன் ரெக்கார்டு எடுத்து பார்த்து, வெளிநாட்டு ரெக்கார்டை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் ரொம்ப எடுத்திருக்காமல் இருக்கலாம். ஆனால் 4 விக்கெட் பல வாட்டி எடுத்திருக்கிறான். பல வாட்டி ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக ஆடுறத ஸ்மித்தையும் 2-3 பேரையும் ஒரே சமயத்தில் தூக்கி இருக்கிறான். பல இடத்துல இம்பார்ட்டண்ட் விக்கெட் எடுத்திருக்கிறாரு. இன்ஸ்பைட் ஆஃப் that அவரை வந்து அது மாதிரி மேட்சஸ்லலாம் எடுக்கலை. இதை தான் நான் சொல்கிறேன், if you are in the right directions sometimes உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகலாம். ஐயோ எனக்கு வாய்ப்பு கிடைக்கலையேன்னு நீங்கள் பிறண்டு அழலாம். இல்லாட்டா இந்த அஸ்வின் மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணலாம், ஸ்டபர்னாக இருக்கலாம், ரெசல்யூட்டாக இருக்கலாம். அப்புறம் என்ன ஆனாலும் நான் போலிங் போட்டுனே இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வாட்டி அவனுக்கு வந்து one day and T20 career ஓவர்னாங்க. But அதுக்கப்புறம் அவனுக்கு T20லேயும் ஒன் டேலேயும் சான்ஸ் கொடுக்குறாங்க. I saw light at the end of the டனல்ங்கிறான். World கப்பில் அவனுக்கு ஹோப்பே இல்லைன்னாங்க. சடனாக வேர்ல்ட் கப்பில் மேட்சுக்கு கூப்பிடுறாங்க. 2 மேட்ச் தான் ஆடினார். But he was part of the mix. அதனால் எனக்கு 2-3 சான்ஸு கிடைக்கல, அதனால் என் வாழ்க்கை போயிடுச்சு அப்படிங்கிறதுனால நீங்கள் லைஃப்பை கோல் விட்டிங்கன்னா நீங்கள் தான் லூஸு. நான் ரொம்ப அஸ்வினை பற்றி பேசிட்டேன், இன்னொரு ஆளை பற்றி பேசுகிறேன். சஃப்ராஸ் கான் அப்படிங்கிறவன் இந்தியாவுக்கு இப்போ ஆடி 3 50 அடிச்சிட்டான். ஒரு மேட்ச் ஃப்ளாப் அடித்தான். பட் இந்த 3 50யும் ரொம்ப குரூஷியலாக இந்தியாவை இந்த இங்கிலாந்து சீரீஸில் ஜெயிக்க ஹெல்ப் பண்ணிட்டு. சஃப்ராஸ் கான் ஃபஸ்ட் சாய்ஸ் கிடையாது. சஃப்ராஸுக்கு சான்ஸ் கொடுக்காம பாட்டிதார்னு இன்னொருத்தனுக்கு தான் சான்ஸ் கொடுத்தாங்க. பாட்டிதார் complete failure.
அப்போது ப்ரெஸ்லலாம் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, அவனுக்கு சான்ஸ் கொடுக்கல, அவன் போண்டி ஆகிடுவான்னு. முன்னாடி ஃபஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தவன் திரும்பி பாம்பேக்கு வந்து செஞ்சுரி மேலே செஞ்சுரி அடித்து வேறு வழியே இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி இந்த சான்ஸை வாங்கியிருந்தான். அப்படி இல்லாமல் அவன் சான்ஸ் வாங்காமல் கோல் விட்டுருந்தான்னா, ஃபஸ்ட்ரேட் ஆகிருந்தான்னா, அவனோட பல பேரோட கேரியர் நான் காட்ட முடியும் நம்ம கிரிக்கெட் டீமில், இது மாதிரி சான்ஸ் கிடைக்கலன்னு ஃபஸ்ட்ரேட் ஆகி விட்டு கோவிந்தா விட்டுருவாங்க. வீடியோ நிறைய யூடியூப்பில் இருக்குது. அவரும் அவங்க அப்பாவும் ட்ரெயின் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்காத போது என்ன சொன்னாங்க, அவன் அன்ஃபிட்டு, அவன் கொஞ்சம் ஓவர் வெயிட்டு, அதனால் அவனுக்கு சான்ஸ் கொடுக்க முடியல, அவனால் ஃபீல்டிங் பண்ண முடியாது, அவன் ஆர்சிபிக்கு முன்னாடி சரியாக ஆடலை, இப்படியெல்லாம் பல கதை கட்டினாங்க. நீங்கள் அவன் எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறான்னு பல வீடியோக்கள், அவங்க அப்பா தான் ஒரு கோச்சு, எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாருன்னு பல வீடியோக்கள் இருக்குது. இதெல்லாம் ஒர்க் பண்ணி கடைசியாக அவன் சான்ஸு கிடச்சும்போது பேராக அரைஞ்சு இந்தியா மேட்சை ஜெயிச்சும் கொடுத்துட்டான். ஒரு மேட்ச்சில் ரவீந்திர ஜடேஜா அவனை ரன் அவுட் ஆகிட்டான் ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே, இல்லாட்டா செஞ்சுரி அடிச்சிருப்பான். சில இடத்துல வந்து டீமோட இன்ட்ரெஸ்ட்டை கருதி அடிக்க போய் அவுட் ஆகிட்டான். பட் இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, வாய்ப்புங்கிறது எல்லாருக்குமே வரும். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வாய்ப்பு வரலன்னா நம்ம பிறண்டு அழறதை விட்டுட்டு கண்டினியூஸாக நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறுறது அப்படிங்கிறதும் பார்க்கணுமே தவிர, இல்லாட்டா நீங்கள் அழக்கூடாது. அழுதீங்கன்னா நீங்கள் தான் லூசர். லைஃப் நம்மளை டெஸ்ட் பண்ணும். இந்த டெஸ்டெல்லாம் நம்ம தாண்டி லைஃப்பில் ஜெயிச்சு வரணும். அதுக்கு கண்டினியூஸாக எஃபர்ட் வேணும். அண்ட் உங்களுக்கு என்ன நல்லா புரியணும்னா, சக்ஸஸ்ங்கிறது கண்டினியூஸ் எஃபர்ட்டோட ரிசல்ட்டு. அதனால் ரிசல்ட் எஃபர்ட் நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக time after time after time ரெகுலராக போட்டுட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களை சக்ஸஸ் தேடி வரும். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். எப்போ உங்களுக்கு சான்ஸு கிடைக்கலன்னு நினச்சி நீங்கள் வாழ்க்கையில் விரக்தியாகி உங்கள் எஃபர்ட் போடுறதை நிறுத்திட்டு டெய்லி பண்ணுற வேலையை பண்ணாமல் மற்ற வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஃபெயிலியரில் போய் முடியும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்கலையா, சரி இந்த வாட்டி இல்லாட்டா என்ன அடுத்த வாட்டி வரதான் போகுது, நம்ம எல்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம், ஃபஸ்ட்ரேட் ஆக வேண்டாம். முன்காலத்துலேயாவது வேறு எங்கேயாவது கிரிக்கெட் ஆட முடியாது, இப்போ ஐபிஎல் இருக்குது, ஐபிஎல்லில் ப்ரூவ் பண்ணிக்கலாம், நம்மளோட ஃப்யூச்சர் வந்து அதில் இல்லைன்னு சஃப்ராஸ் மாதிரி ஆட்கள் யோசிக்கிறது, அஸ்வின் மாதிரி ஆட்கள் ப்ரூவ் பண்ணி காட்டுறது தான் கரெக்ட் மெத்தடு. நீங்கள் வாழ்க்கையில் கரெக்டாக டைரக்ஷனில் போகிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷன் வரலன்னு ஃபஸ்ட்ரேட் ஆகாமல் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே வரும்னு தேடுவீங்க.
எப்போல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்ரேட் ஆகி ச்சே நான் எதுக்கு செய்யணும்னு உங்களுக்கு தோணிச்சுன்னா நீங்கள் அஸ்வினை யோசிங்க. நீங்கள் ரொம்ப யங்கு, ஆனால் உங்களுக்கு வேணுங்கிற தகுதியை பிரேக்கே கிடைக்கலன்னா சஃப்ராஸை யூஸ் பண்ணுங்கள். சஃப்ராஸ்க்கு டெஃபினட்டாக பிரேக் கிடச்சிது, உங்களுக்கும் பிரேக் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தீங்கன்னா, உங்கள் கம்பெனிக்கு நீங்கள் இம்பார்ட்டண்ட் காகாக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் தேவைப்படுவீங்க, உங்களை கூப்பிடுவாங்க, நீங்கள் நிச்சயமாக டெலிவர் பண்ணுவீங்க. இதுதான் நீங்கள் ரைட் டைரக்ஷனில் போகிறது. வேறு ஏதாவது ஒரு ஆட்டிடியூட் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட்ரேட் ஆகி கோல் விடுறீங்கன்னு அர்த்தம். வாழ்க்கையில் ஃபஸ்ட்ரேட் ஆகாதீங்க, காணாமல் போயிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.